Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி லிட்ரலாக சென்னை அவுட்டுக்கு வந்திருக்கோம். வந்து ஒரு காடெல்லாம் தாண்டி ஒருத்தவங்களை பார்க்க வந்திருக்கோம். இவங்களை பற்றி சொல்லணும்னா சமீபத்தில் நீயா நானால பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த ரீசன்னால தான் மெய்டு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிளியராக பேசியிருப்பாங்க. அவங்ககிட்ட தான் எனக்கு பேச போகிறோம். லிட்ரலாக இந்த ஊரில் வந்து ஒரு நாலஞ்சு வீடு தான் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வரணுமா கூட எப்படி ஆள் வருவாங்கன்னு தெரியல. ஸோ அவங்ககிட்ட தேடி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஹலோ, ஹாய்.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய். ஸோ எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப அழகாக இருக்கு உங்கள் வீடு.
Thank you so much.
ரொம்ப ரொம்ப இன்டீரியர்ல இருக்குல்ல உங்கள் வீடு.
ஆமா. ஸோ அது நாங்க சூஸ் பண்ணி தான் வந்தோம். ஏன்னா எங்க எங்களுக்கு ஃபுல்லா ஃபாரஸ்ட் வியூ, லேக் வியூ எல்லாமே பக்கத்துல இருக்கிறதுனால.
Okay, nice.
So
எட்டு மணிக்கு வேலைக்கு கிளம்பிடுறேன் சார். எட்டு மணிக்கு முன்னாடி சமையல் பண்ணிட்டு குழந்தைக்கு தேவையானது எடுத்து வச்சுட்டு ஆஃபீஸை விட்டு வா வாசல் எடுத்து வச்சோன்னு அந்த ஆள் வீட்டில் பாத்திரத்தை கழுவிருப்பாரா இல்லையா, ஏதாவது சமைச்சிருப்பாரா?
வீட்டு வேலை செய்யறது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான் சார்?
இது யார் சொன்னது
இது நான் வந்து வெளி உலகத்தை பார்த்து சார்.
வெளி எந்த எங்க எங்க?
ஸோ நான் வந்து எம்என்சியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஐடி சாஃப்ட்வேர் டெஸ்டராக இருக்கேன். ஸோ பாஸ்ட் செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் வந்து பிஜி கம்ப்ளீட் பண்ணி உடனே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா வேலூர். பட் பாஸ்ட் டென் இயர்ஸாக நான் சென்னையில் தான் இருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொரோனா டைமில் மேரேஜ் ஆச்சு.
ஓகே.
ஸோ it's corona கல்யாணம் சொல்லலாம். லைக் ஒரு இருபது நாளில் பேசி முடித்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. So there is no time to talk. எப்படின்னா லைக் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் மேட்ரிமோனியலில் தான் பார்த்து ஹஸ்பண்ட் சைட்லேருந்து பேசியிருந்தாங்க. ஸோ இந்த டென்த்தே நாங்கள் வந்து தாலி எடுத்தாச்சு, ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஸோ அந்த மாதிரி. ஏன்னா லைக் என்னோடய ஹஸ்பண்டோட அப்போ பேசும்போது எனக்கு கனெக்ட் ஆச்சு. சரி ஓகே அப்படின்ற மாதிரி. இன்னொன்று கல்யாணம் வந்து ஊரில் தான் வைக்கணும். மோஸ்ட்லி எங்கள் சைடில் மாப்பிள்ளை சைடு வைக் வைப்பாங்க. இவர் வந்து சென்னைங்கிறதால கண்டிப்பாக சென்னை பாசிபிள் இல்லை, கொரோனா டைமில் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லனா வில்லேஜ், பியூர்லி நாங்கள் வந்து வில்லேஜ். ஸோ அதனால் எங்கள் ஊரில் வச்சிடலாம், கோவிலில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டென்த்தே இவங்க வீட்டில் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க எங்களுக்கு. ஸோ அப்போவுமே கலவரங்கள் எல்லாமே நடக்கிற மாதிரி தான். லைக் இது அரேஞ்ச் மேரேஜ்னு சொன்னாலும் லாஸ்ட் மினிட்ல வந்து நிறைய ஒரு சிலருக்கு பிடிக்காம போய், பட் ஆனால் நானும் என் ஹஸ்பண்டும் இல்லை எங்களுக்கு பண்ணிக்கிறோன்ற ஒரு டிசைட் பண்ணிட்டோம், எங்களுக்கு வேணும். Because நாங்கள் பேசிட்டோம், எங்களுக்கு ஓரளவுக்கு வேவ் லென்த் ஓகேவாக இருந்ததுனால லாஸ்ட் மினிட்ல வேண்டான்னு சொல்லியும் எனக்கு இல்லை நான் பண்ணிக்கிறேன்ட்டு என் சைடில் நானும் அவர் சைடில் அவரும் சொல்லி, ஸோ டேட் வந்து August twenty first marriage date. அதுக்கப்புறம் வந்து லைக் நாங்கள் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி தான், நானும் என் ஹஸ்பண்ட். ஸோ எல்லோரும் ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஊரை பக்கம்ல தான் ரெண்டல் ஹவுஸில் இருந்தோம் அப்போது. ஸோ அப்போ வந்து பெருசாக அவங்க வீட்டில் வேலைக்கெல்லாம் யாரும் இல்லை. நான் புதுசாக கல்யாணம் பண்ணி வரும்போது ஸோ ஆல்ரெடி மூணு லேடிஸ் ஆகிட்டதுனால ஸோ நம்மளே எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னோடய மாமனார் எல்லா வேலைகளும் செய்வார் வீட்டில்.
என்னோட மூத்தாரும் எல்லாமே ஷேர் பண்ணி செய்வாங்க. ஆனால் என் ஹஸ்பண்டை மட்டும் அவங்க வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் மாதிரி வளர்த்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க. ஸோ சாப்பிட்ட பிளேட் எடுக்க விட மாட்டாங்க. ஸோ எல்லாமே அம்மா, அப்பா, அண்ணா மூணு பேரும் சேர்ந்து இவருக்கு வேலை செஞ்சுருக்காங்க. அது எனக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ எனக்கு அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணதுனால நானும் என்ன என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் வீட்டு வேலை நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ ஒன் இயர்க்கு அப்புறம் நாங்கள் ஒர்க் ரிலேட்டடாக தனியாக போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது. ஸோ அவங்க இங்கே இருந்தாங்க, நாங்கள் சிட்டிக்கு போயிட்டோம். லைக் அப்போவும் என்னால் மேனேஜ் பண்ணிட்டு தான் இருந்தேன், எனக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஒன்ஸ் எனக்கு பேபி கன்ஃபார்ம் ஆனவுடனே எனக்கு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இருந்தது. லைக் எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய மெடிக்க மெடிக்கேஷன்ஸ் இருந்ததுனால டாக்டர் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னதுனால என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவரும் வந்து இது நம்மளுக்கு சின்ன வீடு தானே, நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது சரி ஓகே நான் ஒரு ஒரு டைம் கன்வின்ஸ் ஆகிட்டேன். லைக் பாப்பாவும் வளர்ந்துட்டாங்க, கன்வின்ஸ் ஆகிட்டோம். சொந்த வீடு வாங்கலான்னு முடிவு பண்ணி லைக் இந்த இந் இப்போ இருக்கிற வீடு வாங்கினோம். ஸோ இங்கே வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் இது அது அங்கே இருந்ததை விட கொஞ்சம் இது பெரிய வீடுங்கிறதால என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. லைக் இங்கேருந்து எனக்கு ட்ராவலே ஃபார் ஒர்க் வந்து five hours up and down ஆகுது. நான் ஒர்க்குக்கும் போயிட்டு வந்து வீட்டை க்ளீன் பண்ணுறது, வெசல்ஸ் வாஷ் பண்ணுறது, துணியெல்லாம் காய வைக்கிறது எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணேன். ஏன்னா நம்ம ட்ரை பண்ணாமல் எதையும் சொல்லக்கூடாது இல்லைங்களா, நம்மளால் முடியல. ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணேன், ஒரு டூ மந்த்ஸ் நான் ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. முடியலன்னொடனே இவர்கிட்ட சொல்லி இவரும் செய்யலை. நான் என்ன பண்ணுவேன்னா விட்டுடுவேன், விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவேன். நீ செய், நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த பெயின் தெரியும்னு சொல்லி நான் விட்டுடுவேன். ஸோ இவரும் ஒரு டூ டேஸ் செய்ய மாட்டார். ஸோ தேர்ட் டேக்கு அப்புறம் அவரே யோசிப்பா, ஓகே நம்ம தான் செய்யணும் போலன்னு அவர் கொஞ்ச நாள் செஞ்சார், அவராலேயும் முடியல. அதுக்கப்புறம் தான் he accepted, okay நீங்கள் நீ வந்து வச்சுக்கோ, யாரையாவது வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஒன் இயருக்கு நாங்கள் மெய்ட் வச்சுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கும் அவங்களுக்கு டைமிங் செட் ஆகாதனால அவங்க ஸ்டாப் ஆகிட்டாங்க. திரும்ப ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கும் வந்து இப்போது டிஸ்டன்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ வேறு வீடு நிறைய வீடு பண்ணுறேன், ஸோ எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களும் இல்லை. இப்போ நான் வந்து டென் டேஸாக நானே தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ திரும்ப பார்த்துட்ருக்கோம். மெய்ட் ஆனால் வரது போகிறது ப்ராப்ளம்ஸ் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. பட் கண்டிப்பாக சப்போர்ட் இருந்தால் நல்லாவே இருக்குது.
ஸோ இந்த டுவெண்ட்டி டேஸில் என்ன ஆச்சு, எதனால வந்து வைப் செட் ஆச்சுன்னு சொன்னீங்க? பட் அதெல்லாம் தாண்டி எந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது? அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஹஸ்பண்ட் எங்க இருக்காரு? நாங்கள் அவர் பார்க்க வந்து மீட் பண்ண வந்தோம்.
ஸோ அவர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டார். அவர் பயங்கர ஒர்க் ஹாலிக். அவர் வீட்டில் இருக்கிறது எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறது பிடிக்கும். என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறது பிடிக்காது.
ஆ
அவருக்கு வந்து வேலையே இல்லை, எந்த ஒரு கஸ்டமர் கால் பண்ணி கூப்பிடலனாலும் அவர் வெளியில் கிளம்பி போயிடுவார். ஏன்னா ஆன் the வேலை கூப்பிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்குது. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பயங்கர ஒர்க்கஹாலிக். அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் என்னால் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸாச்சும் நான் சம்பாதிக்கணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட் அவருக்கு எப்போவுமே இருக்கும். ஃபஸ்ட்டு பேசும்போதே அவர் வந்து நல்லா பேசுவார். அவருக்கு வந்து எப்படி தெரியுங்களா, உங்களை உட்காந்து பேசினாலும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவார்.
அப்படியே பொறுமையா உட்காந்து பேசுவார், பேசிட்டே இருப்பாங்க. அது சம் ஸ்டார்டிங்ல நல்லாவே இருந்திருக்கும் இல்லைங்களா நம்மளுக்கு அந்த ஏஜ்ல. So I was twenty five. So இப்போ ஸோ கல்யாணத்துக்குன்னு பார்க்கும்போது நல்லா பேசுகிறாங்களே, நம்மளுக்கு செட் ஆகும் போலயே அப்படின்னு நினைப்போம். ஆனால் இப்போ போக போக அந்த பேசுகிறதே ஏன்பா பேசுகிற, பேசுனதையே பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அது அந்த குவாலிட்டி அவர்கிட்ட எனக்கு ரெண்டு பிடிக்கும். ஒர்க்ஹாலிக், அப்புறம் வந்து ரொம்ப பாசமாக இருப்பார். ரொம்ப லைக் எப்படி சொல்கிறது, பயங்கர சண்டை எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப லைக் என் மேலேயும் பாப்பா, எனக்காக பாப்பாக்காக என்ன வேணாலும் பண்ணுவார்.
ஷோவில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு வியாபாரத்துக்கு போய் தான் படிக்க வச்சாங்க அப்படின்னு. என்னாச்சு உங்கள் அம்மா பற்றி பேசலாமே?
ஸ்டார்டிங்கில் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக ரொம்ப சொகுசாக தான் இருந்தாங்க. ஏன்னா அம்மா பிறந்து வளர்ந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து லக்ஸரியஸாக தான் வளர்ந்துருக்காங்க. தாத்தா வந்து எக்ஸ் ஆர்மி மேன்.
ஓ,
ஸோ அப்பா வந்து லோவர் மிடில் கிளாஸு. ஸோ ஊர்லேயே மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்பா வந்து சுகர் மில்லில் டெய்லி வேஜஸ்க்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், ஸ்க்ரீன் ஆப்ரேட்டராக இருந்தார். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஞாபகம் இருந்து லைக் நான் nineteen ninety five born. So two தௌசண்ட்ஸ்லேருந்து எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி வளர்ந்தோம் அப்படின்றது. ஸோ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் அவருக்கு வேலை இல்லாதபோது மரம் வெட்டுற தொழில், ஒரு வீட்டுக்கு போய் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்ஸ்லாம் வந்து கையில் அள்ளி போட்டு காசு வாங்குவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி ஒரு நாள் ஐம்பது ரூபா சம்பாதிச்சு கொண்டு வந்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சமைச்சிருக்காங்க. ஸோ மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எங்கள் வீட்டில் சமைக்காமல், ஸோ நைட் அப்பா வந்த அப்புறம் சமைச்சு கொடுத்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்பா அம்மா வந்து எங்களை வளர்த்தாங்க. போட்டுக்க ட்ரெஸ்ஸு கூட இருக்காது எங்களுக்கு. ஸோ வேற ஒருத்தவங்களோட ட்ரெஸ்ஸஸ் போட்டு நாங்கள் வளர்ந்துருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு கஷ்டங்கள். ஆனால் அப்பா எங்களுக்கு வந்து ஒரு படிப்பு மட்டும் நல்லா கொடுத்துடணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தார். பட் அவரால் வந்து எங்களால் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்க முடிஞ்சது அவரால். ஸோ நாங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தேன். வேலைக்கு போகும்போது உங்களுக்கு அப்போ தெரியும், அப்போல்லாம் வந்து லெஸ் சேலரி தான் கொடுப்பாங்க. ஸோ ஒன்ஸ் கொரோனா பீரியடுக்கு ஒன் இயர் முன்னாடி தான் அம்மா வந்து இந்த காய்கறி வியாபாரம்னு ஒன்று வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு வீட்டில் எங்கள் வீட்டில் கொய்யா மரம் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு அண்ணன் கூட மூணு அண்ணன் கூட கொய்யா பழம் வரும். ஸோ அதை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தும் மிச்சமாக இருக்கும் இல்லைங்களா. அதை கொண்டு போய் அவங்க விற்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடை மாதிரி போட்டு விற்க ஆரம்பித்தும் போது அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க நிறைய காய்கறிலாம் விற்றது அம்மா பார்த்துருக்காங்க. ஓகே, நம்ம இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு காசு வரும் போலயே அப்படின்னு ஒரு ஐடியா அவங்களுக்கு வந்து, அப்புறம் வீட்டுக்கிட்ட இருக்கிற கீரைகள், எங்கள் வில்லேஜுங்கிறதுனால பக்கத்துலேயே நிறைய கீரைகள்லாம் விளையும் இல்லைங்க, இதெல்லாம் விற்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி விற்கும் போது அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சுது. கரெக்டாக அந்த டைம் லாக்டவுனும் போடுறாங்க. ஸோ லாக்டவுனில் மக்கள் வந்து காய்கறி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடைக்காம எல்லாம் இருந்தப்போ அம்மா வந்து பிளான் பண்ணி அந்த டைமில் அவங்க வந்து படிக்காதவங்க தான் அம்மா, ஆனால் பிளான் பண்ணி காய்கறிகளை வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணும்போது அவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைச்சிது அப்போது. ஸோ அந்த அந்த லாபம் வந்து அவங்க அவங்க வந்து மார்னிங் ஏர்லி மார்னிங் ஒரு மூணு மணிக்கு போகிறாங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க.
ஸோ என்னால் கண்டிப்பாக பண்ண முடியாது. நான் இப்போவுமே அதை I'm sure இப்போவும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவும் நான் விட சொன்னாலும் அவங்க விட மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்க நான் ஏர்ன் பண்ணுறேன், உன்னை விட நான் நல்லா ஏர்ன் பண்ணுறேன், நான் ஏன் விடணும் இந்த வேலையை?
இப்போ வந்து நிறைய பேர் அது வந்து வீட்ல ஒரு மெய்டு வச்சிருக்கிறத வந்து எப்படி பாக்குறாங்க?
ஸ்டேட்டஸ் சிம்பிளாக தான் நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு எனக்கு தோணுது.
ம்.
அதாவது உங்கள் வீட்டில் மெய்டு இல்லையா அப்படின்னு நார்மலாக கேட்குறாங்க. ஆனால் உண்மையாகவே நம்ம எதுக்காக மெய்டு வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா தேவைகள் இருக்குது, நம்மளால் முடியலைன்றது தான் வந்து இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் கேட்குறோம். அவங்க ஆணாக கூட இருக்கலாம், பெண்ணாக கூட இருக்கலாம். இப்போ ஹெல்ப்பர்ஸ் மோஸ்ட்லி ஆண் வந்தாலும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க தான் போகிறோம், பெண்ணாக இருந்தாலும் யூட்டிலைஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் பெண் ஆணுன்றதே வித்தியாசமே கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸ் சிம்பிளுக்காக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் நாங்கள் வந்து எங்கே என்னால் முடியல, என் ஹஸ்பண்டும் செய்கிறேன் செய்கிறாரு. ஆனால் வந்து எனக்கு என்னென்னா அந்த டைமை கூட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சண்டே அவருக்கும் எனக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் டைம் இருக்கும்னா ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு க்ளீனிங்லேயே போயிடும் டைம். ஆனால் இதே நான் ஒருத்தவங்களை வச்சுருக்கேன்னா அந்த ஃபோர் ஹவர்ஸ் என்னோட ஹஸ்பண்டுக்கும் நானும் ஒரு நாங்கள் ஒரு லவ் மேக்கிங் பண்ணலாம். எங்களுக்கு அந்த டைமில் நாங்கள் பேசுகிறதுக்கோ, எங்களுக்கு ஃபேமிலி பிளான் பண்ணுறதுக்கோ, ஏதாவது ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறதுக்கோ, எங்கள் குழந்தைய பற்றி நாங்கள் ஃப்யூச்சர் பிளான் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டைமை. பேசுகிறதுக்கு நேரம் இல்லை எங்களுக்கு. கண்டிப்பாக அதுக்காகவாது எனக்கு மெய்டு வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிசிக்கலாக செய்கிற வேலைக்கு தான் ஆள் வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடுறோம். ஆஃப்டர் டெலிவரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அனிமிக் ஆகிறோம், அயன் டெஃபிஷியன்சி வருது, நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது இல்லைங்களா? ஸோ அந்த ஃபிசிக்கல் ஒர்க்கு கண்டிப்பாக ஆள் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து மென்டல் ப்ரெஷர் நான் ஃபீல் பண்ணேன். குழந்தைய பார்த்துக்கிறது ஒரு மென்டல் ப்ரெஷர். அதுக்கு வந்து நம்மளோட பார்ட்னர் நமக்கு ஹெல்ப் பண்ணால் it will be better.
நீங்க சொன்னீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு தான் வந்து மெய்டு வேணும் அப்படின்னு. அன்னைக்கு ஷோல பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா அதுதான் மெயினாக ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியா இருந்தது. அவங்களாம் ஏன் ஹெல்த்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா காரணம் வீட்டு வேலை பார்த்தாங்க அப்படின்னு. அதுக்கு நீங்க நிறைய அப்ஜெக்ஷன் சொன்னீங்க.
ஆமாம், இப்போது அந்த காலத்தில் வீட்டு வேலை பார்த்ததுக்கும் இந்த காலத்து வீட்டு வேலைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் இட்லி அரைக்கிறதுக்கு ஆட்டாங்கல்லில் தான் அரைப்பாங்க, சட்னி அரைக்கிறதுக்கு அம்மிக்கல்லில் அரைப்பாங்க. இப்போ நம்ம மிக்சியில் ஸ்விட்ச் போட்டு அரைக்கிறோம். ஸோ அது வந்து ஹேண்ட் ஒர்க் அவுட்டாக இருந்திருக்கலாம் மேபி கொஞ்சம். அப்போ தண்ணி எடுக்கிறதுக்கு குடத்துல வெயிட்டு தூக்கிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும், ஹாஃப் கிலோமீட்டர் ஒன் கிலோமீட்டர் நடந்து போய். இப்போ அப்படி இல்லை இல்லைங்களா, எல்லாமே ஈஸியாகிடுச்சு. ஸோ அது வந்து ஒர்க் அவுட்டில் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணவே. ஒரு வாக்கிங் போயிட்டு வரத்துக்கும் நம்ம வந்து வீட்டை தொடச்சி மாப் பண்ணுறதுக்கு பெருக்கிறதுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. இது வேற அது வேற. உண்மைதானேங்க. இப்போ வந்து அப்போ வந்து துணி துவைச்சி குனிஞ்சு குனிஞ்சு துணி துணி துவைக்கிறோம், இப்படி ஸ்குவாட் பொசிஷனில் உட்காந்து துணி துவைக்கிறோம். ஸோ அது வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி டெஃபினெட்லி. ஆனால் இப்போ அப்படி பண்ணலையே, நம்ம மிஷினில் துவைக்கிறோம், மிஷின்லேருந்து எடுத்து ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். அதில் என்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்குது? ஸோ அதை எப்படி இவங்க வந்து ஒர்க் அவுட்டுக்கு ரிலேட் பண்ணுறாங்கன்னு எனக்கு அது சுத்தமாக புரியல.
ஷோல நிறைய விஷயம் வந்து அப்ஜெக்ட் பண்ணி பேசியிருப்பாங்க, ஏன் மெய்டு வேணான்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி கருத்துக்கெல்லாம் நீங்க வந்து கம்ப்ளீட்டா அப்ஜெக்ட் பண்றீங்க?
மெயினாக இந்த மாமியாருங்கெல்லாம் வந்து நான் வீட்டோட பெண் தான் வந்து எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு ஒரு கருத்து வச்சாங்க. அது நான் கம்ப்ளீட்டாக அப்ஜெக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டோட ரகசியங்களும் வீட்டில் இருக்கிற விஷயங்கள் வந்து வெளியில் போயிடும்ன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அது டெஃபினெட்லி நோ தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களோட பர்சனல் லைஃப்னு இருக்குது. எல்லாத்தையும் மெமரிக்குள்ளே போட்டுக்கிற அளவுக்கு நம்ம வந்து ரொபாட்டும் கிடையாது. நம்ம ஹெல்ப்புக்கு ஒரு அக்கா வராங்கன்னா அவங்க நாலு வீட்டு அஞ்சு வீடு கண்டிப்பாக போவாங்க. ஏன்னா ஒரு வீட்டோட சேலரி வச்சு அவங்களோட ஃபேமிலி அவங்களால ரன் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது நாலஞ்சு வீட்டில் என்ன நடக்குதுன்னு உட்காந்து விசாரிச்சுக்கிட்டு நம்ம பேசுகிறத காது குத்து கே கேட்கறதுக்கான டைம் அவங்களுக்கு கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று வந்து என்ன, ஒரு சில ஆண்கள் சொல்லும்போது நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு ஒன்று சொன்னாங்க. நான் கேட்டால் நான் பண்ணுறேனே, நான் முதல்ல கேட்குறேன் எதுக்கு கேட்கணும்னு நினைக்கிறீங்க? சி ஒரு வீடுனா கணவன் மனைவி குழந்தைகள் பெரியவங்க சேர்ந்தது ஒரு வீடு. அப்போது ஒரு பெண் மட்டும் வந்து எல்லாமே தானாக பண்ணுறா, ஒரு ஆண் ஏன் தானாக பண்ண மாட்டீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஷோவில் கூட சொல்லியிருப்பேன், காலையில் எந்திரிச்சோன்னே எத்தனை ஆண்கள் கிச்சனுக்கு போய் பால் சூடு பண்ணி வைக்கிறாங்க? பண்ண மாட்டாங்க. ஆனால் அதே ஒரு பொண்ணுக்கு அந்த எந்திரிச்சோடனே பாலை சூடு பண்ணணும்னு அந்த அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த அலாரம் அடிச்ச மாதிரி வருது. ஏன்னா அது ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க எடுத்திருக்காங்க. நீங்களும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அதை பண்ணும்பொழுது அந்த ரிலாக்ஸேஷன் சத்தியமாக வேர்ட்ஸால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. நான் ஏன்னா அதை நான் ஒரு சில நேரத்தில் அனுபவிச்சிருக்கேன். இவர் எனக்கு சொல்லாமல் அதை பண்ணி நான் சொல்லாமல் பண்ணியிருக்கும் போது லைக் அன்னைக்கு ஃபுல்லாக நான் ஹாப்பியாக இருப்பேன்.
உமன் பற்றி பேசும்போது சொல்லியிருந்தீங்க நிறைய அவங்களுக்கு வந்து மென்டல் ப்ரெஷர் இருக்கும் இந்த ஒர்க் சம்மந்தமா அப்படின்ட்டு. பட் இன்னொரு உமனே வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, மெய்டு வச்சுக்காதீங்கன்னு. அது ஏன் எப்படி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
ஏன்னா அது வந்து உமனே அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்மளை விட ஏஜ் முன்னாடி வளர்ந்த ஜென்ரேஷனாக தான் இருப்பாங்க. லைக் நம்ம அம்மாங்களோ இல்லை மாமியாரோ அத்தைங்க அந்த மாதிரி தான். ஏன்னா அவங்க வளர்ந்த விதம், அவங்களுக்கு வளர்க்கப்பட்ட அவங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த எப்படி சொல்லலாம் கோட்பாடுகள்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு சொல்லி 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 வளர்த்துருக்காங்க. நீ தான் குடும்பத்தை பார்த்துக்கணும், நீ தான் கிச்சனை வழி நடத்தணும், நீ தான் சமைச்சு போடணும், சமைச்சு போட்டு நீ வந்து குடும்பத்தை வச்சுக்கணும், உன் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் சொல்லி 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 அவங்க இதுதான் என் ராஜ்யம், இதுதான் என்னோட இதுவுன்னு சொல்லி எல்லாருமே அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற உமன் அப்படி இல்லை. நான் சமைச்சு சா உனக்கு கொடுத்து தான் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு இப்போ வந்துட்டாங்க.
என்ன டிஃப்ரென்ஸாக மெயினாக பார்க்குறீங்க அப்போ ஒர்க் பண்ணுற பெண்களுக்கும் இப்போ இருக்க பெண்களுக்கும் என்ன மெயினாக டிஃப்ரென்ஸ்?
மெயினாக வந்து அப்போ ஒர்க் பண்ண பெண்கள் வந்து சுமை, வீட்டு சுமையும் தூக்கி வச்சுட்டு போனாங்க, வேலை சுமையும் தூக்கி வச்சுட்டு ரெண்டு சுமையும் சேர்ந்து சுமந்து அதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் அவங்களுக்கு அதை கோத்ரூ பண்ண முடியாமல் நம்ம பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு அவங்க தலைக்குள்ளே போட்டுட்டு வாழ்ந்தாங்க.
ம்
ஆனால் இப்போ இருக்கிற பெண்கள் நாங்கள் ஏன் வந்து எல்லா சுமையும் நாங்களே சுமக்கணும், நீ பாதி சும நான் பாதி சுமக்கிறேன் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நான் நான் நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவ நானும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வெளி உலகத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற பெண்கள் நினைக்கிறாங்க.
உங்கள் ஹஸ்பண்ட் ஒன்று சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு யாரோ ஒருத்தவங்களை வீட்டு என் வீட்டு வேலை வாங்குறது அப்படின்றது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இப்போ நான் சம்டைம்ஸ் நான் இருக்க மாட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, வீட்டில் ஆஃபீஸ் போயிட்டேன்னா அவர் மட்டும்தான் இருக்காரு.
ஸோ அப்ப நான் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு போவேன். இன்னைக்கு இந்த இந்த வேலை சொல்லிடுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு சொல்லுங்கன்னா, அப்ப அவரு நீயே சொல்லிட்டு போயிடு. எனக்கு வந்து அவ சங்கூஜப்படுறாரு அவரு. இன்னொரு ஒரு பெண்கிட்ட அவங்க ஏதாவது தப்பா நெனச்சுருவாங்களோ? அவங்க கிட்ட போய் இத செய்யுங்க, அத செய்யுங்கன்னு சொல்ல அவங்களுக்கு தயக்கப்படுறாரு அவரு. அது வந்து நான் சொல்லுவேன், "எதுக்கு தயக்கப்படுறீங்க? அவங்க வொர்க் பண்றாங்க. இப்ப நானும் வந்து ஒரு இடத்துல போய் வொர்க் பண்றேன். என்னோட மேனேஜரோ இல்ல டைரக்டரோ வந்து ஒரு மேல் இருக் மேல் கலீகா இருக்கும்போது, அவங்க எனக்கு ஆர்டர் பண்றாங்க. நான் வொர்க் பண்றேன். எனக்கு பே பண்றாங்க. எக்ஸாக்ட்லி ஓகேவா? ஆனா நீங்க வந்து ஏன் ஹெசிடேட் பண்றீங்க? அவங்க ந நம்மளும் அவங்களுக்கு வொர்க் குடுக்குறோம். நம்மளுக்கு வொர்க் பண்றாங்க. ஸோ ஈக்குவல் பெனிஃபிட்ஸ். நம்ம பே பண்றோம். அவங்க நம்மளுக்கு வேலை செய்றாங்க. இதுல சொல்றதுல தப்பு இல்ல. அது வந்து நம்ம சொல்ற விதம் இருக்கு. இப்ப அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட வீட்டுக்கு வந்த மெய்டுக்கு வந்து மூணு குழந்தைங்களாம். அவங்க வந்து she is like educated. அவங்க கிராஜுவேட்டட் கிராஜுவேட்டட் வுமன்.
ஓ,
நான் கேட்டிருக்கேன். அப்புறம் ஏன் நீங்க இங்க லைக் ஹெல்ப்பர் வேலைக்கு வரீங்க? நீங்க ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, மூணு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வேலைக்கு வரோம். ஆஃப்டர்நூன் ஒரு குழந்தை வந்துருவாங்க. நான் குழந்தையும் பார்த்துக்கிட்டு என்னால இந்த வேலை என்னால ஹேண்டில் பண்ண முடியுது. எனக்கு ஒரு வருமானமும் வருது. ஸோ அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, எனக்கு இது கம்ஃபர்ட்டா இருக்கு. இது இந்த வேலையும் சீப்பா கிடையாது. இதுவும் ஒரு வேலை. ஏன்னா இது ஒரு முக் இதுவும் ஒரு வேலை இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலி ஒரு டென் கே, ஃபிஃப்டீன் கே அவங்க சம்பாதிக்கும்போது, அவங்களுக்கான விஷயங்களும் அவங்க பண்ணிக்கிறாங்க. அவங்க குழந்தைங்களுக்கும் ஏதாவது வாங்கி குடுக்க முடியுது அவங்களால.
ஷோல வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும். அவர் சொல்லியிருப்பாரு, இன்னொருத்தவங்களை வீட்டில் வந்து வேலை கூப்பிட்டு இருந்தா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நீங்க டக்குன்னு சொல்லியிருப்பீங்க அயலான்.
அயலான்னு சொல்லியிருந்தாரு.
எஸ் எக்ஸாக்ட்லி. நீங்க சொல்லியிருந்தீங்க அவர் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி பேசுறாரு அப்படின்னு. ஏன் டக்குன்னு அதை ஸ்ட்ரைக் ஆச்சு?
ஏன்னா அயலானுன்ற அது தமிழ் வார்த்தை இல்லைங்களா? ஸோ நான் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூ ஸ்டூடண்ட்டுங்கிறதால எனக்கு டக்குன்னு அயலானுனாலே வேறு இனத்தை சேர்ந்தவர்கள், வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள்ன்ற ஒரு மீனிங்க்கு தான் அயலான்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் அத மீன் பண்ணல. பட் அவருக்கு அந்த வார்த்தை வந்து அதுதான் சொல்ல தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவரோட வைஃப் அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா அவர் சொன்ன விதத்துல என்ன ரெண்டு, மூணு தப்பு தான். அயலானுங்கிறது வேறு இனத்த பத்தி பேசுறாங்க, வேறு ஜாதிய பத்தி பேசுறது. இன்னமும் எனக்கு என்னமோ நடைமுறையில நெறைய பேர் யோசிக்கிறாங்கன்னும் தோணுது. இன்னொன்னு அவர் சொன்னாரு, பெண்கள் வந்து அசௌகரியமா வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு சௌகரியம் குடுக்கலாம். பட் நாங்கலாம் சௌகரியமாவே வளர்ந்துட்டோம். நாங்க ஏன் அசௌகரியத்துக்குள்ள போணும்னு ஒரு பாயிண்ட் கேட்டோனே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் டைம் சௌகரியமா இருந்துட்டு, ஒரு டென் பர்சன்ட் அசௌகரியத்துக்கு நீங்க பேசுறீங்க. நாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அசௌகரியமாவே இருந்துட்டு, நாங்க கொஞ்சம் சௌகரியத்துக்கு வரும்போது அவர் என்ன சொல்றார், பெண்கள் தான் செய்யணும், அம்மா தான் செய்யணும், மனைவி தான் செய்யணும்ன்னும்போது எனக்கு அது லைக் எங்கள வந்து மேல இருந்து திரும்ப கூட்டிட்டு வந்து கீழயே விடுற மாரியே இருக்கு.
இருக்க இந்த relationship towards the maid and வேலை வாங்குறவங்க எப்படி பாக்குறீங்க? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது? நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருக்குல்ல கண்டிப்பா.
ஆ அதுதான். ம் ஃபர்ஸ்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மெய்டு வராங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட்டு குடுக்கணும்னா கூட அவங்களுக்கு ஒரு செப்பரேட் பிளேட்ஸ் குடுக்கறது, செப்பரேட்டா ஒரு பாத்திரம் வச்சு குடுக்கறது, இல்ல அ அந்த மாதிரிலாம் பண்ணிட்டுருந்தாங்க. பட் இப்போ இப்போ எங்க வீட்ல அந்த மாரி ஒரு இது நாங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணதில்ல. நாங்க சாப்பிடுற பிளேட்ஸ், நாங்க ச யூஸ் பண்ற கிளாஸஸ் அதுல தான் நாங்க எல்லாமே. ஏன்னா அவங்களும் நம்மள மாரி ஒரு மனுஷங்க தான். ஸோ நாங்க ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும்னு தான் நெனைக்கிறோம். ஏன்னா அந்த காலத்துல தான் லைக் மூளை மழுங்கி அந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சுருக்காங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணவும் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோன்னும் பொழுது அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப தவறான செயல்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் ஏன்னா எங்கள் வீட்டில் சமைக்கிற பொருளை நான் வந்து என்னோட மேட் அக்காவுக்கு கொடுப்பேன், அவங்க வீட்டில் சமைக்கிறது எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அவ அதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை வந்து க்ரியேட் பண்ணுதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
Thank you so much இவ்வளோ தூரம் ரொம்ப கிளியராக உங்கள் கிளாரிட்டியை வந்து எங்களுக்கு கூட கொடுத்ததுக்கு.